நீரன்றி என்னாலே பாரில் ஏதும் நான் செய்திட இயலே. சேர்ப்பீரே வழுத்தி, சேர்ப்பீரே வழுவாது என்னை காக்குமக்காய் நிறுத்தி. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் இதயத்தை கழுவும் உம் திருரத்தத்தாலே, கறை நீங்க இருதயத்தை. ஆவியோடாத்மா சரீரம்.
ஆக இப்போது நான் அவருடைய கரத்திலே கொடுக்கிறேன். நாம் எழுந்து நின்று ஒரு சில நிமிடங்கள் தேவனுடைய சமூகத்தை நாம் நோக்கி பார்ப்போம். யாவரும் எழுந்து நிற்போம். இப்போது அவர்கள் நம்மை ஜெபத்தில் வழி நடத்துவார்கள்.
பாதுகாத்து வழிநடத்தி வந்த தேவன், நம்முடைய குடும்பங்களை பாதுகாத்து வழிநடத்தி வந்த தேவன், ஒரு குறைவில்லாமல் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வந்த தேவனை நாம் மனதார உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உற்சாகத்தோடு நாம் சோஸ்திரங்களை ஏறெடுப்போமா? எல்லாருமே வாய்களை திறந்து சொல்லுங்க, ஹல்லேலூயா, உமக்கு சோத்திரம் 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 அப்பான்னு சொல்லுங்க. இயேசுவே உமக்கு சோத்திரம் அப்பான்னு சொல்லுங்க. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு சோத்திரம் அப்பான்னு சொல்லுங்க. திரியேக தேவனே உமக்கு சோத்திரம் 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 அப்பான்னு சொல்லுங்க. எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து வாய்களை திறந்து, இது நாம் கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிற நேரம், கர்த்தரை பிரியப்படுத்துகிற நேரம். உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து யாருடைய நாவுகளும் இந்த வேளையில் சும்மா இருக்கண்டா. எல்லாருமே சொல்லுங்க, அப்பா உமக்கு நன்றி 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 அப்பான்னு சொல்லுங்க. நன்றி சொல்லிக்கொண்டே இருங்க. ஆயிரம் நன்மைகள் ஆயிரம் நன்றிகள் சொன்னாலும் அவருடைய நன்மைகளுக்கு ஈடாகாது. பிரியமானவர்களே, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து செலுத்துவோமா? நன்றி பலியை செலுத்துவோமா? நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளமானவைகள். நம்முடைய குடும்பத்திற்கு செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளமானவைகள். வேதம் சொல்லுகிறது, ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை பெரியது என்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு அவருடைய கிருபையை தந்து நம்மை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிற மேலான தேவனை நினைத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுவோம். எல்லாரும் நன்றி சொல்லுங்க. அப்பா உமக்கு சோத்திரம் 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 அப்பான்னு சொல்லுங்க. எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்து வந்திருக்கிறீங்க, நல்ல குழந்தைகளை தந்திருக்கிறீங்க, நல்ல பெற்றோரை தந்திருக்கிறீங்கப்பா, நல்ல படிப்பை தந்திருக்கிறீங்க ஆண்டவரே, நல்ல கல்வி செல்வத்தை தந்திருக்கீங்கப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, தகப்பனே உமக்கு நன்றி அப்பா. எல்லாரும் சொல்லுங்க, நம்முடைய பிரியமான தகப்பனை நோக்கி, நம்முடைய பரம பிதாவை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உங்களுக்கும் எனக்கும் அருளி செய்த நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவனை நோக்கி ஹல்லேலூயா உமக்கு நன்றி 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 அப்பான்னு சொல்லுவோம், நன்றி அப்பான்னு சொல்லுவோம். உன் வாய்களை விரிவாய் திற, அப்பொழுது நான் நிரப்புவேன் என்று சொன்ன தேவனை நோக்கி ஹல்லேலூயா உமக்கு நன்றி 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 அப்பான்னு சொல்லுங்க. குறைந்தது ஒரு 100 சோஸ்திரத்தையாவது ஏறெடுக்க வேண்டும். ஹல்லேலூயா உமக்கு நன்றி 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 அப்பா. தகப்பனே, எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போவதில்லை, கலக்கமடைந்து மனம் முறிவடைகிறதில்லை என்று சொல்லி ஆண்டவரே எங்களை இம்மட்டும் ஆக்கி தேற்றி வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிறீரே. அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே உம்முடைய வழி நடத்துதலுக்காக உமக்கு சோத்ரம் சோத்ரம்.
மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, ஆராதனை உமக்கே, கரங்களை உயர்த்தி ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை ஆராதனை உமக்கே. எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீ செய்த நன்மை ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
எல்லாரும் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா உமக்கு நன்றி. மீண்டும் ஒரு விசை நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா உமக்கு நன்றி நன்றி அப்பான்னு சொல்லுங்க. ஆண்டவரே எங்களுக்கு நல்ல கையில் உள்ள அம்புக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறதப்பா. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதுனால் தானே என்று வேதம் சொல்லுகிறதப்பா. ஆண்டவரே எங்களுடைய தேசத்தில் உள்ள வாலிபர்களுக்காக நாங்க மன்றாடுகிறோம் அப்பா. எத்தனையோ வாலிபர்கள் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டு காண்கிறார்கள் அப்பா. எத்தனையோ வாலிபர்கள் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கை இன்னதென்று தெரியாமல் ஆண்டவரே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. இதிலிருந்து யார் எனக்கு விடுதலை தருவார் என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. எத்தனையோ வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. என் தகப்பன் நீர் இறங்குவீராக. நாங்கள் திருச்சபையின் பிள்ளைகளாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே ஆண்டவரே தகப்பனே நீர் தொடுவீராகப்பா. வாலிப சந்ததியை தொடுவீராக. வாலிபர்களின் வழியை நீர் திருப்புவீராக ஆண்டவரே. வேதம் சொல்லுகிறதப்பா, வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று வேதம் சொல்லுகிறதப்பா. அப்படிப்பட்டதான வழியை ஆண்டவரே தகப்பனை நீர் ஒவ்வொரு வாலிபர்களுக்கும் தகப்பனை நீர் காண்பிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு வாலிப சகோதர சகோதரிகளுடைய கண்களை ஆண்டவரே நீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. சவுலினுடைய கண்களை திறந்த தேவன் ஆண்டவரே அப்பா, எங்களுடைய பகுதிகளில் இருக்கிற வாலிப சகோதர சகோதரிகளுடைய கண்களை ஆண்டவரே நீர் திறந்தருளுவீராக அப்பா, திறந்தருளுவீராக. மெய்யான வாழ்க்கை இன்னதென்று அறிந்த ஆண்டவரே அந்த நித்திய ஜீவனை
வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம்.
கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டதற்காக கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? சோதரம், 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 சோதரம். அடுத்ததா ஒரே ஒரு காரியம்.
சிலுவை சுமந்தோராய் சீஷராகுவோம். சிலுவை சுமந்தோராய் சீஷராகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம். நிந்தை சுமப்பிலும் சந்தோஷம் கொள்வோம். வாழ்விலும் தாழ்மை தரிப்போம். நிந்தை சுமப்பிலும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அவருக்காகவே அனைத்தையும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவேன். அவருக்காகவே அனைத்தையும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவேன்.
வாழ்வும் இயேசுவே, சாவும் லாபமே. வாழ்வும் இயேசுவே, சாவும் லாபமே. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே. கிருபை தருகிறார், விருதாவாகிறேன், அதை நித்தமும் காத்துக் கொள்வேன். கிருபை தருகிறார், விருதாவாகிறேன், அதை நித்தமும் காத்துக் கொள்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.